நாம் எப்போ ஒரு மனிதனாக பிறந்தோம் அப்போவே நமக்கு ஒரு பிரச்சனை வந்துடுச்சு. நாம் மித்த மிருகங்கள் மாதிரி விலங்கு மாதிரி வந்திருந்தால் நமக்கு சாப்பாடு, இனப்பெருக்கிற செயல், இது ரெண்டு நடந்தால் வாழ்க்கை முடிஞ்ச மாதிரி இருக்கும். எப்போ மனிதனாக வந்துட்டோம், வயிறு காலியாக இருந்தால் ஒரே ஒரு பிரச்சனை, சாப்பாடு. வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா 100 பிரச்சனை நமக்கு. நாம் ஒரு ஆனந்த தேடுதலில் இருக்கிறோம், சந்தோஷ தேடுதலில், மகிழ்ச்சி தேடுதலில், இந்த ஆனந்த தேடுதலில் பலவிதமான செயலை மனிதன் செஞ்சே போயிருக்கிறான். ஒரு தொழில் உருவாக்குனாலும் எதுக்காக? இதில் வெற்றி அடைஞ்சால் ஆனந்தம் கிடைக்கும்னு ஒரு ஆசை. குடும்பம் உருவாக்குறது எதுக்காக? குடும்பம் நல்லபடியாக நடந்தால் அதில் ஏதோ ஒரு ஆனந்தம் இருக்குதுன்னு ஒரு ஆசை. அன்பு பற்றி ஆசை என்னத்துக்கு நமக்கு? அன்பாக இருந்தால் ஆனந்தமாக இருக்க முடியும்னு ஒரு ஆசை. போதை தேடுதலில் போகிறாங்க, எதுக்கு? போதை வந்தால் ஏதோ ஆனந்தமாக இருக்க முடியும்னு ஒரு ஆசை. இன்னொருத்தர் இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் கடவுள் தேடுதலில் போகிறாங்க, எதுக்கு? ஏதோ கடவுள் தொடர்பு வந்தால் ரொம்ப ஆனந்தமாக பேரானந்தமாக இருக்க முடியும்னு ஒரு ஆசை. இது எது முடியலைன்னா ஸ்வர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க. ஸ்வர்க்கத்துக்கு போகணும்னு என்னத்துக்கு ஆசை? அங்கே போனால் பரமானந்தமாக இருக்க முடியும்னு ஒரு ஆசை. இந்த ஆனந்தத்துக்கு அடிப்படை என்னன்னு கொஞ்சம் நாம் பார்க்கலாம். மனிதனுக்கு எந்த ஒரு அனுபவம் நடந்தாலும் எல்லாமே அவனுக்குள்ளே தான் நடக்குது. அப்படின்னா இப்போ நீங்கள் என்னை பார்க்குறீங்க, நான் எங்கே இருக்கிறேன்னு கேட்டால் இங்கேன்னு சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் இங்கே என்னை பார்க்க முடியல. இந்த வெளிச்சி என் மேலே விழுந்து பிரதிபலித்து உங்கள் கண்ணுக்குள்ளே போய் உங்கள் மனத்தில் தான் நீங்கள் என்னை பார்க்குறீங்க. நான் பேசுகிறது உங்களுக்கு எங்கே கேட்குறது? அது கூட உங்கள் மனத்தில் தான் உங்களுக்கு கேட்குது. பூரா உலகம் இங்கே இப்போது உங்கள் அனுபவத்தில் எங்கே நடக்குது? எல்லாமே உங்களுக்குள்ளே தான் நடக்குது. உங்கள் அனுபவத்தில் இதுவரைக்கும் நீங்கள் வெளியேன்றதை அனுபவித்து பார்த்ததே கிடையாது. எல்லாமே உங்களுக்குள்ளே தான் நடந்தது. அப்படின்னா உங்களோட உணர்வுக்கு அனுபவத்துக்கு அடிப்படையே உங்களுக்குள்ளேயே இருக்குது. ஆனால் அந்த அடிப்படை எங்கே இருக்குதோ அது போய் நீங்கள் உணர்றதுக்கு பார்க்கறதுக்கு ஒரு கருவி உங்கள் கையில் இல்லாமல் இருக்குது. என்னத்துக்குன்னா இப்போ நீங்கள் உணரத்தன்மை எல்லாமே ஐப்புலங்கள் மூலமாக உணர்றதுனாலே ஐப்புலங்கள் அடிப்படையாக வெளிநோக்கி தான் இருக்குது. வெளியே இருக்கிறது பார்க்குற மாதிரி தெரியுது, ஆனால் உள்ளே இருக்கிறது பார்க்க முடியல. ஒரு சின்ன சத்தம்னாலும் உங்களுக்கு கேட்குது, ஆனால் உள்ளே நடக்கிற இவ்வளோ செயலுக்கு சத்தம் உங்களுக்கு கேட்கல. ஒரு எறும்பு உங்கள் கை மேலே இப்படி நடந்தாலும் உங்களுக்கு அது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் உள்ளே ஒரு ரத்தம் ஓடுது, உங்களுக்கு புரியுதா? எதுக்குன்னா இந்த ஐப்புலங்கள் எல்லாமே வெளிநோக்கி இருக்குது. ஆனால் அனுபவத்துக்கு அடிப்படை என்றது, உங்கள் வாழ்க்கை உணர்வுக்கு அடிப்படைன்றது உங்கள் உள்ளே இருக்குது. நம்ம வாழ்க்கை அனுபவங்கள் எப்படி இருக்கணுன்றது நிர்ணயிக்கிறது நம்ம கையிலேயே வச்சுக்கிற ஒரு சக்தி நாம் உருவாக்கிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம அனுபவங்கள், நம்ம வாழ்க்கை அனுபவம் நமக்கு எப்படி நடக்கணும்னு நிர்ணயிக்கிற சக்தி நம்ம கையில் எடுத்தால் இது ஒரு விதமான தொழில்நுட்பம். எப்படி நமக்கு வெளியே சூழ்நிலை நமக்கு எப்படி வேணுமோ அப்படி உருவாக்கிக்கிறதுக்கு நமக்கு ஒரு தொழில்நுட்பம் இல்லை ஒரு டெக்னாலஜி இருக்குதோ, அதே விதமாக உள் சூழ்நிலை உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குது. இந்த ஒரு தொழில்நுட்பத்துக்கு தான் நாம் isha yoga என்ற ஒரு பேரில் இந்த ஒரு கருவி உருவாக்கியிருக்குது. நம்ம உடல் நிலையிலையோ மனநிலையிலையோ உணர்வு நிலையிலையோ நம்ம சக்தி நிலையிலையோ எந்த ஒரு முயற்சி இல்லாமையே தானாகவே ஒரு ஆனந்தோ என்ற தன்மை நமக்குள்ளே இருக்கும். இதோடைய அழகு என்னன்னா, எப்போ மனிதனு யதார்த்தமாகவே தானாகவே ஒரு ஆனந்தமாக இருக்கிறானோ அப்போ அவனு சந்தோஷ தேடுதல்ல எது செய்ய தேவையில்லை. அவனுடைய வாழ்க்கை அவனுடைய ஆனந்தம் வெளியப்படுத்துகிற ஒரு நோக்கத்தில் போகும். நாம் ஆனந்தமாக இருக்கணும்னா உலகம் எல்லாமே மாறணும், மனைவி மாறணும், கணவன் மாறணும், நம்ம தொழில் மாறணும், நாம் ஏதோ நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கணும். நாம் 100 கண்டிஷன் வச்சுருக்கிறதுனால நமக்கு ஆனந்தம்ன்றது நாம் அமைதியே வரல. இப்போ நம்ம சூழ்நிலை எப்படின்னா, இந்த பழைய காலத்தில் எல்லாமே இப்படி இருந்தது. முதல் காலத்தில் நீங்கள் ஒரு கார் வாங்கினீங்கன்னா அது கூட 2 பேர் வேலைக்கார் வேணும். என்னத்துக்குன்னா காலையில் தள்ளினா தான் அது ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இப்போ எல்லாமே செல்ஃப் ஸ்டார்ட் ஆகிடுச்சே இல்லையா? இப்போ உங்கள் ஆனந்தத்துக்கு செல்ஃப் ஸ்டார்ட் வச்சுக்கலாமா, இல்லை தள்ளி ஸ்டார்ட்டே பண்ணிக்கலாமா? இந்த தொழில்நுட்பத்துக்கு அடிப்படைக்கு தான் நாம் isha yoga ன்னு இப்போ சொல்கிறது. இது ஒரு சடங்கு கிடையாது, இது ஒரு வழிபாடு கிடையாது, ஒரு மதம் கிடையாது, ஒரு போதனை கிடையாது. இது ஒரு தொழில்நுட்பம். பிரதியொரு மனிதன் இது உபயோகப்படுத்திக்க முடியும்.